ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு பொள்ளாச்சி பக்கத்தில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ரேக்லா ரேஸ் பந்தயத்தில் கலந்துக்கிட்டு மாட்டு வண்டியெல்லாம் ஓட்டியிருக்காருங்க. முக்கியமாக பொள்ளாச்சியில் வந்து நம்ம வந்து பொள்ளாச்சி கோவை சைடு அப்படின்னாலே ஏனுங்க வானுங்க போங்க அப்படின்னு அந்த கொங்கு ஸ்லாங் வந்து சும்மா தெறிக்க விடுவாங்க. அவங்களுடைய பேச்சை வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஸ்டைல்லாம் இருக்கும். தற்போது அது அந்த பொள்ளாச்சி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்ட தெற்கு மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்கள் வந்து மிக பிரம்மாண்டமான ரேக்லா ரேஸ் நடத்தியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமான ரேக்லா ரேஸ் நடத்தி மிகப்பெரிய அளவில் அங்கு உள்ள மக்களையே வியந்து பார்க்கும் அளவுக்கு ஒரு ரேஸை வந்து நடத்தியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வந்து காரு மற்றும் இரண்டாம் பரிசு தங்கச்சங்கிலி இது போன்ற சிறப்பு பரிசுகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ரேக்லா ரேஸில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரேக்லா ரேஸில் அந்த மாட்டு வண்டியெல்லாம் ஓட்டி, அது மட்டும் இல்லாமல் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக வந்து காரு, செயின், புல்லட்டு பைக்குன்னு பரிசுகளாக கொடுத்து மிகப்பெரிய அளவில் தெறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அங்கு உள்ள அதாவது அந்த பொள்ளாச்சி மக்கள் வந்து இது மாதிரி ஒரு ரேஸை நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படின்னு அந்த காலை அந்த பங்கேற்ற விவசாயிகள்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரேஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேடியம் மாதிரி ரெடி பண்ணி, அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச் நடக்கிற மாதிரி இப்போ ஜல்லிக்கட்டுக்கு கூட ஸ்டேடியம் கட்டியிருக்காங்களே அது மாதிரி ஒரு ஸ்டேடியம் மாதிரி ரெடி பண்ணி மிக பிரம்மாண்டமான லெவலில் நம்ம கோவை தெற்கு மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்கள் தலைமையில் மிக பிரம்மாண்டமாக இந்த போட்டியை நடத்திருக்காங்க. இந்த போட்டியை நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் மேட்ச் நடக்கிற மாதிரி பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்படி இப்போ ஜல்லிக்கட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜல்லிக்கட்டுக்காக தனியாக ஒரு மைதானமே ரெடி பண்ணி இப்போ வந்து இந்த கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்களோ, இப்போ இந்த ரேக்லா ரேஸும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தமிழக மக்கள் மத்தியில் வந்து ஒரு சிறந்த விளையாட்டாக வலம் வந்துட்டு இருக்கு. இது நம்ம பாரம்பரிய விளையாட்டும் கூட. கண்டிப்பாக இது மாதிரி நம்ம இந்த பாரம்பரிய விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக இதுவும் வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்த விளையாட்டு வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்க்கப்படும். முக்கியமாக இந்த விளையாட்டு நடக்கிறதுனால நம்மளுடைய காளைகள், நம்மளுடைய விவசாயம் என நம்மளுடைய பாரம்பரிய கலைகள் எல்லாம் மறுபடியும் நம்ம வந்து காக்கப்படும். ஏன்னா இப்போ இதெல்லாம் தொடர்ந்து அழிந்து கொண்டு வருகிறது. இது மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் அழிந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் இது மாதிரி மக்கள் எல்லாம் பார்க்குற மாதிரி ஒரு சேரெல்லாம் போட்டு ரெடி பண்ணி மிகப்பெரிய ஏதோ ஒரு கிரவுண்டு மாதிரி ரெடி பண்ணி ரொம்ப சூப்பராக அருமையாக பண்ணியிருக்காங்க. நம்ம கோவை மாவட்ட தெற்கு மாவட்ட தலைவர் திரு வசந்தராஜன் அவர்களுக்கு வந்து நம்ம சேனல் சார்பாக பாராட்டுக்கள். ஏன்னா இவ்வளோக்கு செலவு பண்ணி இவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்திருக்காங்க. முக்கியமாக அங்கே உள்ள மக்கள் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு விருந்தினராக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அந்த போட்டியில் கலந்து சாதாரணமாக பொள்ளாச்சி சைடு நடந்த அந்த மேட்சை வந்து தமிழ்நாடு முழுக்க இதை வந்து தெரியப்படுத்திருக்காரு. அதற்கு முக்கிய காரணம் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியன், அரசியல் தலைவனாக இருக்கும் நம்ம தலைவர் annamalai அவர்கள் அந்த போட்டியில் கலந்து கொண்டது, அந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டதால் இப்பொழுது இது தமிழ்நாடு முழுக்க இந்த விளையாட்டு வந்து எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கும் நம்ம வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.